முதியோருக்காக பல்வேறு சேவைகள் வழங்குவோரை கண்டறிந்து அவர்களை பற்றி அனைவருக்கும் தெரியப்படுத்தும் முயற்சிதான் உங்கள் பூங்காற்று சேனலின் உங்கள் சேவையில் நிகழ்ச்சி. இந்த வீடியோவில் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மகளிருக்கு செவிலியர், கணினி மற்றும் ஓட்டுநர் பயிற்சி போன்ற வாழ்வாதார பயிற்சிகளை 25 ஆண்டுகளுக்கு மேலாக இலவசமாக வழங்கி வரும் anew NGO பற்றி பார்க்கலாம். anew NGO எப்படி தொடங்கப்பட்டது, எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பதை பற்றி அதன் தலைவர் திருமதி வினோதினி சுசீந்திரனிடம் கேட்போம்.
Anew சொல்றது Association for Non Traditional Employment for Women. நாங்கள் வந்து இது வந்து 25th year நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் 7 விமென் இப்போ கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். அதில் ஒரு கமிட்டியில் ஒரு பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர்னு இருக்கணும். அதில் இப்போ ஒரு 10 வருஷமா நான் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். சரி, நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது இது வந்து ஒரு நம்ம ஏன் நம்ம சொசைட்டிக்கு ஏதாவது ஒன்று செய்யக்கூடாது, நம்மளால முடிஞ்சது செய்யக்கூடாது. Like that we got together, group of like minded people got. ஒரு சின்ன கராஜ்ல வந்து ஆரம்பிச்சுட்டு ஒரு 10 சேர் வச்சு ஆரம்பிச்சோம். ஆனா இந்த காட்ஸ் கிரேஸ்ல இந்த 25 இயர்ஸ்ல we have our own setup. We train almost say 1,000 girls a year, and we've crossed, I think, 14,000 young women who are employable and employed and successfully leading lives. But நாங்க வந்து எப்படி பார்க்குறோம்னா, you just hand out the money, it doesn't matter, but you teach them a skill. அது லைஃப் லாங்கா யூஸ் ஆகும்னு. Educate a woman, you empower the entire family. அதான் நாங்க சொல்றது எப்பவுமே, that's our tagline. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோர்சஸை நாங்க ஏற்பாடு பண்ணி அதுல ரிசர்ச் பண்ணி இந்த கோர்ஸ் பண்ணா அந்த கேர்ள்ஸுக்கு எப்படி பெனிஃபிட் ஆகும், அவங்க முன்னிலை இருந்த ஒரு நிலைமையை விட எப்படி முன்னேறலாம், அதெல்லாம் யோசிச்சு தான் இந்த மாதிரி நாங்க செட்டப் பண்ணியிருக்கோம். It's a free training and the girls வந்து basic education compulsory. We prefer them to be from 8th standard upward and then 10th standard, 12th standard, marks, caste, community ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு. பேசிக்கலி எக்கனாமிக் பேக்ரவுண்ட், அஃபோர்டபுளாக அவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா பண்ண முடியாது அந்த மாதிரி செலெக்ஷன் கமிட்டி வச்சுருக்கோம். அண்ட் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸுக்கு கம்ப்யூட்டர் வேற இருக்கு.
anew NGO மாணவிகளுக்கு எப்படியெல்லாம் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன, எந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன என்பதை அதன் ஆசிரியர்களிடம் கேட்கலாம்.
இது வந்து ஹோம் நர்சிங் கோர்ஸ் வந்து 6 மந்த் கோர்ஸ் படிச்சு முடிச்சுட்டு போற ஸ்டூடெண்ட்டே கொண்டு வந்து இங்க ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இது 6 மந்த் கோர்ஸ் சொல்லியிருந்தால 3 மந்த்ஸ் வந்து இங்க தேரி படிப்பாங்க, 3 மந்த்ஸ் ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங் போவாங்க. சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷன், அப்பாசாமி, அப்போலோன்ற அந்த மாதிரி ஒரு 6 பிளேஸ்க்கு நாங்க சென்ட் பண்ணுவோம் ஸ்டூடெண்ட்ஸை. அது 3 மந்த்ஸ். இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷனும் அன்யூ சேர்ந்தா மாதிரியான சர்டிஃபிகேட் நாங்க ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க கொடுக்குறோம்.
சர்டிஃபிகேட் முடிஞ்ச உடனே இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வித்தின் 10 டேஸ்லேயே இவங்களுக்கு நாங்க பிளேஸ்மெண்ட் பண்ணி ஆவோம். கட்டாயம் எல்லாருமே இங்க வந்து வேலைக்கு போயே தீருவாங்க. அந்த மாதிரிதான் இங்க வந்து படிக்கவும் வர்ற ஸ்டூடெண்ட்டுமே. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஜீரியாட்டிக் கேர், முதியோருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கேர் கொடுக்கணும், இல்ல வந்து ஒரு பேபி கேர், குழந்தைய பாத்துக்கணும் அப்படி சொல்றவங்க இங்க வந்து free ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து நாங்க வந்து எந்த விதமான பேமெண்ட்டும் நாங்க வாங்குறது கிடையாது. அதே போல வந்து இங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதவங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டினா இங்க படிக்கிற பசங்களுக்கும் வந்து எந்த விதமான ஃபீயும் நாங்க வாங்குறது இல்ல. Full and full free cost. சரியா? அதனால இது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆயிட்டு இருக்கு. 25 வருஷம் முடிஞ்சிடுச்சு, 26வது வருஷம் நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
So this is the computer lab that you are looking at. And computer training, we offer both basic and advanced computer skills. Basic computer skills involves all about MS Office, and we blend it well with the spoken English, soft skills and life skills, other skills which are required for anybody to get a good job in the corporate world. And in advanced course, we have Tally for commerce students, e-publishing course and Python course, and we are going to soon introduce web designing course. We focus a lot on providing the placements. We have exclusive placement officers who will ensure that every student at NU gets a good job and they get placed well.
Anew NGOவால் தற்போது பயிற்சி பெற்று வரும் மாணவிகள் மற்றும் பயிற்சி பெற்று பணிகளுக்கு சென்று கொண்டிருக்கும் முன்னாள் மாணவிகள் பேசுவதை கேட்போம்.
நாங்கள் அன்யூவில் ஹோம் நர்சிங் படிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். என் ஃப்ரெண்டு வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, ஹோம் நர்சிங் கற்றுக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக இங்கே வந்து படிக்கிறதுக்காக ஜாயின் பண்ணேன். இங்கே ஹோம் நர்சிங் 6 மாதம் கோர்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. 3 மாதம் வந்து தியரியும் 3 மாதம் வந்து ப்ராக்டிக்கலும் சொல்லி கொடுக்குறாங்க. பொருளாதார ரீதியாக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். ஏதாச்சும் எங்கள் வாழ்க்கையில் மாறணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோமே. அது வந்து கண்டிப்பாக இங்கே நிறைவேறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
நான் வந்து அந்நிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தேன். கார் டிரைவிங் கற்றுக்கினேன். இப்போ வந்து நான் ஆட்டோ ட்ரைனிங் கொடுக்குறேன். அந்நிய ஆஃபீஸ் மூலியமாகவே காரு, ஆட்டோ, லைசன்ஸு, பேட்ஜி எல்லாமே ஃப்ரீயாகவே எடுத்து தராங்க.
இப்போ ஒரு 2 இயர்ஸாக நான் ஆட்டோ ஓட்டுறேன். இப்போ நல்லா சம்பாதிக்கிறேன். என்ன மாதிரி ஏழைப்பட்ட பசங்க நிறைய பேர் வந்து பயன்பெறணுன்ட்டு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன். நான் என்ன வேலை செய்யலாம்னு தெரியாம தடுமாறி இருக்கும்போது எனக்கு அனியூல இருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் வந்து இன்னைக்கு அதனால ரொம்ப பயன்பெற்றிருக்கேன். 4 வீலர் கத்து கொடுக்குறாங்க, ஆட்டோவும் கத்து கொடுத்து பேட்ச் லைசன்ஸ் எடுத்து கொடுத்து ஆன்ரோட் டிரைவிங் கத்து கொடுத்து எங்களுக்கு எப்படி வேலை பார்க்கணும் அப்படின்றத அவங்க எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொந்த காலில் இன்னைக்கு நிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு அது ரொம்ப ஈஸின்றது அனியூல வந்து தான் நாங்கள் கத்துக்கிட்டோம். Thank you so much.
இன்றைய நிகழ்ச்சியில் முதியோருக்கு சேவை வழங்கி வரும் anew NGO பற்றி பார்த்தோம். உங்களுக்கு தெரிந்து வறுமையில் வாடும் குடும்பங்களை சேர்ந்த மகளிருக்கு anew NGO பற்றி தெரியப்படுத்துங்கள். அவர்களும் பயனடையட்டுமே.
மேலும் விவரங்களுக்கு anew NGO number 16/107 AH block, 4வது தெரு, சாந்தி காலனி, அண்ணா நகர், சென்னை 600040. தொலைபேசி எண் 04426200697 மற்றும் 04426210492. இணையதளம் anew@anewindia.org. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.